அமைச்சர் கே என் நேருவின் நகராட்சி நிர்வாகத்துறையில் நேரடி பணி நியமனம் தொடர்பாக சிபிஐ விசாரணை கோரி பாஜக வழக்கறிஞர் மனு தாக்கல் செய்திருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை கேட்டு பெறுவோம். செய்தியாளர் வெங்கடேசன் இணைகிறார். வெங்கடேசன், வணக்கம். அந்த மனுல என்னென்ன கோரிக்கைகள் இடம்பெற்றிருக்கு?
வணக்கம். அமலாக்க இயக்குநரகம் தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குநருக்கு எழுதிய கடிதத்தை சுட்டிக்காட்டியுள்ள பாஜக வழக்கறிஞர் ஜி எஸ் மணி, குறிப்பாக எஃப்ஐஆர் எனப்படும் கிரிமினல் வழக்கு பதிவு செய்ய கேட்டுள்ளதையும், அதில் இருபத்தைந்து லட்சம் முதல் முப்பது லட்சம் ரூபாய் வரை லஞ்சம் வாங்கி இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பேருக்கு பணியிடங்கள் நிரப்பப்பட்டதாகவும், இதில் அமைச்சர் கே என் நேரு மற்றும் அவரின் உடன் பிறந்தோர் நெருங்கிய உறவினர்களுக்கு நேரடியாக தொடர்புள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அண்ணா பல்கலைக்கழகம் மூலம் நடைபெற்ற தேர்வுகள் திட்டமிட்டு மாற்றியமைக்கப்பட்டதையும், வசூலிக்கப்பட்ட பணம் அவாலா வழியாக அனுப்பப்பட்டதையும் இடி ஆவணங்கள் வெளிப்படுத்துவதாகவும், இத்தனை ஆதாரங்களுடன் இடி கடிதம் அனுப்பியிருந்தும் இதுவரை தமிழ்நாடு காவல்துறை எஃப்ஐஆர் பதிவு செய்யவில்லை என்றும், இது அரசியல் தலையீட்டின் விளைவு என்றும் தெரிவித்துள்ள ஜி எஸ் மணி, இதில் அதிகாரத்தில் உள்ளவர்களை பாதுகாக்கும் முயற்சி என்றும் தெரிவித்துள்ளார். எனவே இந்த விவகாரத்தில் மத்திய உள்துறை, தமிழக ஆளுநர், தமிழக உள்துறை செயலாளர், டிஜிபி, சிபிஐ இயக்குநர் ஆகியோருக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியுள்ளார். அதில் இந்த விவகாரம் தொடர்பாக சிபிஐ ஒரு வழக்கு பதிவு செய்து மிகப்பெரிய ஒரு இந்த வேலைக்கான அந்த லஞ்சம் வாங்கிய வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என அவர் கோரியுள்ளார்.
தகவல்களுக்கு நன்றி வெங்கடேசன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.